Hi, welcome back to our channel. இந்த வீடியோவில் திருக்குறள் பற்றிய பொதுவான கருத்துக்கள் பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறது. இது எப்படி பார்க்க போகிறோம்னா, இப்போது sixth new, sixth old, seventh new, seventh old அந்த மாதிரி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சிக்ஸ்த்து நியூலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சிக்ஸ்த்து நியூ புக்கில் என்ன ஃபஸ்ட்டு திருக்குறள் பற்றி கொடுத்துருக்குன்னா, மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டிகளாக அமைபவை அறநூல்கள். அறநூல்கள்னால் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது வந்து நம்ம வாழ வழிகாட்டியாக உதவுது. அந்த அறநூலில் ஒன்று தான் உலக பொதுமறை அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்குறள் இருக்குது. திருக்குறளில் இல்லாத செய்திகளே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இது ஏழு சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் அப்படின்னும் ஒரு இது இருக்குது. அடுத்து நம்ம திருக்குறளை யார் இயற்றுனா திருவள்ளுவர். இப்போது இந்த திருக்குறள் பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் பொதுவாக சிக்ஸ்த்து புக்கில் என்ன கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம். திருக்குறளுங்கிறது மூன்று முப்பிரிவுகளை கொண்டிருக்கிறது. என்னென்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லுவோம். இது எது கீழே வருது? பதினெண் கீழ்கணக்கா பதினெண் மேற்கணக்கான்னு பார்க்கும்போது பதினெண் கீழ்கணக்கின் கீழ் வரக்கூடிய ஒரு நூல். அடுத்து இதில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்குது, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் இருக்குது. அடுத்து திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை அப்படிங்க சொல்லக்கூடிய அளவுக்கு சிறந்து விளங்குது. அடுத்து இதுக்கு வெவ்வேறு பெயர்கள், சிறப்பு பெயர்கள் என்னென்னா உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து அப்படின்னு வெவ்வேறு பெயர்களில் அழைக்கிறோம். அடுத்து எத்தனைக்கு மேற்பட்ட மொழிகளில் இது மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில். அடுத்து திருவள்ளுவர் பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். அடுத்து எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார். அவருக்குண்டான சிறப்பு பெயர்கள் என்னன்னு பார்க்கலாம். வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர், இதெல்லாம் அவரோட சிறப்பு பெயர்கள். அடுத்து இப்போ சிக்ஸ்த்து நியூ பார்த்துட்டோமா, அப்படியே சிக்ஸ்த்து ஓல்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். திருக்குறள் பற்றி அதே இதுதான் சேம் பாயிண்ட் வந்ததுன்னா நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்தது என்னென்ன பாயிண்ட்டு இல்லாதது என்ன சொல்லியிருக்காங்களோ அது மட்டும் பார்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம முப்பிரிவு, ஆயிரத்தி முந்நூற்றி கு முப்பது குறள் இதெல்லாம் பார்த்துட்டோம். உலக பொதுமறை இதுவும் பார்த்தோம்.
இன்னும் திரு திருக்குறளில் வெவ்வேறு பெயர்களில் இந்த பாயிண்ட்ஸ் பார்க்கல, இதை பார்க்கலாம். இந்நூலை முப்பால், பொதுமறை, தமிழ்மறை எனவும் கூறுவர். அடுத்து திருவள்ளுவரை பற்றி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இங்கே இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். இவரோட காலம் கிமு முப்பத்தி அங்கே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முப்பத்தி முற்பட்டவர்னு பார்த்தோம். இங்கே என்ன கொடுத்துருக்கு, இவரோட காலம் கிமு முப்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்கிறோம். இதை தொடர்ந்து தான் திருவள்ளுவர் ஆண்டு கணக்கு கணக்கிடப்படுது. பெற்றோர் ஊர் பற்றி முழுமையான செய்தி கிடைக்கல அப்படின்னு இந்த புக்கில் கொடுத்துருக்கு. இவரோட இன்னொரு பெயர்கள் என்னென்னா சென்னாப்போதார், தெய்வப்புலவர், நாயனார் அப்படின்னு திருவள்ளுவரை நம்ம சொல்கிறோம். இப்போ திருவள்ளுவர் ஆண்டு எப்படி கணக்கிடுறோன்னு இந்த புக்கில் கொடுத்துருக்கு பாருங்கள். இப்போ திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு கி எடுத்துக்காட்டுக்காக ஸ்கூல் புக்கில் ரெண்டாயிரத்தி பதிமூணு வச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு நடப்பு ஆண்டு ப்ளஸ் முப்பத்தி ஒன்றா கூட்டினா தான் திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிற வருஷம் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இதோட முப்பத்தி ஒன்றா கூட்டுங்க, திருவள்ளுவர் ஆண்டு என்னன்னு தெரிஞ்சிடும். என்ன திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறுன்னு வரும். ஓகேவா? அடுத்து செவன்த் நியூ புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள். இதை வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள், ஔவையார் சொல்லியிருக்காங்க. இது ஔவை குறளில் வரக்கூடிய ஒரு இது. இப்போ மனித சமுதாயத்தை ஆழ்ந்து நோக்கி அது எவ்வாறு வாழ வேண்டும் என்று நன்கு சிந்தித்து எழுதப்பட்ட நூல் திருக்குறள். இது போன்ற ஒரு நூல் உலகில் எந்த மொழியிலும் இதுவரை தோன்றது இல்லை என்பர். அடுத்து திருக்குறள் பற்றி என்ன கொடுத்துருக்காங்க, சேம் அதே பாயிண்ட்டு தான். இது ஒரு பாயிண்ட் பாருங்கள். தமிழ் நூல்களில் திரு எனும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் திருக்குறள். முதல் நூல் என்ன, திரு அப்படிங்கிற அடைமொழியில் வர முதல் நூல் திருக்குறள். அடுத்து முப்பால் அதெல்லாம் பார்த்தோம். முப்பாலில் ஒவ்வொரு இதுலேயும் எவ்வளோ அதிகாரம் இருக்குன்னு பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் அறம் முப்பத்தி எட்டு, அறத்துப்பாலில் எவ்வளோ அதிகாரம் வருதா முப்பத்தி எட்டு, பொருள் பொருட்பால் எழுபது, இன்பத்துப்பால் இருபத்தைந்து. இதெல்லாமே கூட்டினோம்னா எவ்வளோ வரும், நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் வரும். அடுத்து அதிகாரத்திற்கு பத்து குறட்பாக்கள் வீதம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள், இது நமக்கு தெரியும். அடுத்து சில திருக்குறளுக்கு சில பெயர்கள் இது பார்த்தா முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி, இதெல்லாம் திருக்குறளுக்கு வரக்கூடிய வேறு பெயர்கள். திருவள்ளுவரை பற்றி இந்த பாயிண்ட் ஆல்ரெடி பார்த்தோம், இது எல்லாமே ஆல்ரெடி பார்த்தா தான். அடுத்து ஓல்டு புக் செவன்த்து போகலாம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க, இது ஒரு பாயிண்ட் புதுசாக இருக்குது பாருங்கள். குறள் வெண்பாக்களால் அமைந்த நூல். இப்போ ஆசிரியப்பா, வெண்பா, வஞ்சிப்பா, கலிப்பா அப்படியெல்லாம் நிறையா பாக்கள் இருக்குது. அந்த மாதிரி திருக்குறள் எதில் அமைஞ்சிருக்கோம், குறள் வெண்பாக்களால் அமைந்த நூல். இது திரு அடைமொழி, அது பார்த்துட்டோம். இந்த பாயிண்ட்டு இன்பத்துப்பால், இது பிரிவு, குறள்பாக்கள் பார்த்தா தான்.
உலக பொதுமறை இதுவும் பார்த்தது. இது ஒரு பாயிண்ட் பாருங்கள். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ஒரு பாயிண்ட் என்ன, நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தோம். இங்கே எக்ஸாக்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது தமிழ் மொழியில் உள்ள அறநூல்களில் முதன்மையானது. இந்நூல் நூற்றேழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. எத்தனை இதில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதாம்? நூற்றி ஏழு. நம்பர்ஸாக கொடுத்துட்டாங்கன்னா நூற்றி ஏழு, இல்லை பொதுவாக கொடுத்தாங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட. ஓகே, அடுத்து திருக்குறள் கற்பதனால் மனித வாழ்க்கை செம்மையுறும், பண்புகள் வளரும், உலகம் உலகெல்லாம் ஒன்றினும் உயர்குணம் தோன்றும், மனிதர்களிடையே வேறுபாடுகள் மறையும், எல்லா உயிரிடத்தும் அன்பு தழைக்கும். மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை தான் திருக்குறள். இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. அடுத்து இது ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயரில் என்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படியே பார்த்தரலாம். திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? இதெல்லாம் உங்களுக்கு ஆப்ஷனே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இப்போ தானே பார்த்தோம். என்ன, நூற்றி ஏழு. நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் இது புறநானூறு, நாலடியார், வாயுறை வாழ்த்து, கலித்தொகை. எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். டைரெக்டாக திருக்குறள்னு கொடுக்கல, திருக்குறளோட வேறு பெயர் கொடுத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வாயுறை வாழ்த்து. அடுத்து திருவள்ளுவரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க? திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவர் சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர். அடுத்து இதெல்லாம் பார்த்துட்டோம். வேறு பெயர்கள் பார்த்துக்கலாம். நாயனார், முதற்பாவலார், நான்முகனார், மாதனுபங்கி, சென்னாப்போதார், பெருநாவலார். இதெல்லாம் வந்து அவரோட வேறு பெயர்கள். காலம் கிமு முப்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இப்போது செவன்த்து ஃபுல்லாக பார்த்துட்டோம். எயித்து நியூ புக் போகலாம். எயித்து நியூ புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? திருக்குறள் நீதி நூல் மட்டுமன்று, அஃது ஒரு வாழ்வியல் நூல். எக்காலத்திற்கும் எல்லா மக்களுக்கும் பொருந்தும் அறக்கருத்துக்களை கொண்ட நூல். திருக்குறளின் பெருமையை விளக்க திருவள்ளுவ மாலை என்னும் நூல் எழுதப்பட்டிருப்பதே அதற்கு சான்றாகும். இது நமக்கு தெரியும். திருக்குறள் பெருமையை விளக்க திருவள்ளுவ மாலை எழுதியிருப்பாங்க. யாருன்னு பார்த்தா கபிலர். அடுத்து திருக்குறளை பற்றி என்ன கொடுத்துருக்காங்க? திருக்குறள் உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூல். முப்பால் இதெல்லாம் பார்த்துறோம். முப்பாலில் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் தெரியும். அதுக்கு கீழே எவ்வளோ அதிகாரம் வரும்னு நம்ம பார்த்தோம். அதில் என்னென்ன இயல்கள்னு பார்த்தரலாமா? திருக்குறளில் என்னென்ன இயல்கள் பார்த்தரலாம். முப்பாலும் கீழே வருது. அறத்துப்பாலில் என்னென்ன இயல்கள் இருக்குன்னு பாருங்கள். நாலு இயல்கள் இருக்குது. என்னென்னு பார்க்கலாமா? அறத்துப்பால்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். பொருட்பால் மூன்று இயல்கள் என்னென்ன? அரசியல், அமைச்சியல், ஒழிபியல். அடுத்து இன்பத்துப்பால் இரண்டு, களவியல், கற்பியல்.
அறம் நாலு, பொருள் மூணு, இன்பம் ரெண்டு, அப்படியே ஃபோர் த்ரீ டூ அப்படின்னு வருது. அடுத்து இது ரிலேட்டடாக இந்த டைம் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இதுக்குள்ளே இப்போ வந்து அரசியலில் எத்தனை இது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அது வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் இருக்குது, அது அந்த அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். அடுத்து திருவள்ளுவருக்கு போ வேறு பெயர்கள் இது பார்த்தோம்ல, பெருநாவலர், முதற்பாவலர், நாயனார். அடுத்து ஓல்டு எயித்து புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நம்ம பார்த்ததை விட்டுட்டு நான் எக்ஸ்ட்ரா இருக்கிறத மட்டும்தான் இது பண்ண போகிறேன். நாடு, மொழி, இனம், சமயம் எல்லாம் கடந்து எக்காலத்துக்கும் பொருந்துவதாக அமைந்தமையால் இது உலக பொதுமறை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து இது பாருங்கள், இது ஏன் வந்து முப்பால்னு பெயர் பெற்றதுன்னா, மக்கள் வாழ்வியல் அடை வாழ்வில் அடையத்தக்க உறுதிப்பொருளாகிய அறம், பொருள், இன்பம் எனும் முப்பெரும் பிரிவுகளையும் விரித்து உரைப்பது திருக்குறள். எனவே இது முப்பால். அடுத்து இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இப்போது இதை வந்து மொழிபெயர்த்தாங்கன்னு பார்த்தோம். லத்தீன்லையும் மொழிபெயர்த்திருக்காங்க, ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்திருக்காங்க. லத்தீன்னு வந்தாவே வீரமாமுனிவர், ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தாங்கன்னா ஜியு போப். ஓகேவா? இந்த திருக்குறள் லத்தீனில் யார் மொழிபெயர்த்தா? வீரமாமுனிவர், ஆங்கிலத்தில் ஜியு போப். அடுத்து இது பார்த்துட்டோம். திருவள்ளுவர் மாலை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். திருக்குறளின் சிறப்பினை உணர்த்த திருவள்ளுவர் மாலை எனும் தனி நூல் ஒன்று இயற்றப்பட்டது. இந்நூலில் ஐம்பத்தைந்து பாடல்கள் உள்ளன. இதனை ஐம்பத்தி மூன்று புலவர்கள் பாடியுள்ளனர். ஐம்பத்தஞ்சு பாட்டு இருக்குது, ஐம்பத்தி மூணு புலவர்கள் பாடியிருக்காங்க. அடுத்து ப்ரீவியஸில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? இப்போ தானே பார்த்தோம், லத்தீன்னா வீரமாமுனிவர். அடுத்து திருவள்ளுவர் மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலர் புலவர்கள் எத்தனை பேர்? எத்தனை பேர்? ஐம்பத்தி மூன்று பேர். ஐம்பத்தஞ்சு பாடல்கள்னு பார்த்தோம், ஐம்பத்தி மூன்று பேர் பாடினார்னு பார்த்தோம். அடுத்து திருவள்ளுவர், திருவள்ளுவர் பற்றி எக்ஸ்ட்ரா வேறு பெயர்கள் இதெல்லாம் பார்த்தது, காலம் கணக்கிடுறது பார்த்துட்டோம். சிறப்பு இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். யா பாரதியார், பாரதிதாசன் திருவள்ளுவரை பற்றி புகழ்ந்து கூறியிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. இது யார் சொன்னது? பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. தமிழ்நாடுன்னு வந்துச்சுன்னா பாரதியார். உலகமே பெருமை கொள்ளுதுன்னு வந்துச்சுன்னா பாரதிதாசன். அடுத்து ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, உருசியா நாட்டில் அணு துளைக்காத கிரம்ப்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது. எங்கே வந்து திருக்குறள் பெட்டகம் இருக்குது? உருசியா நாட்டில் இருக்கிற கிரம்ப்ளின் மாளிகையில். இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங் அருங்காட்சியகத்தில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தில் இருக்குது, எதோட திருக்குறள் வச்சிருக்கு? விவிலியத்தோட. அடுத்து இது ரிலேட்டடான ஓல்டு கொஸ்டின், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. தமிழ்நாடுன்னு வந்துச்சுன்னா யாருன்னு சொன்னோம்? பாரதியார். வையகம்னு வந்துச்சுன்னா பாரதிதாசன். எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? எங்கே? உருசியா. அடுத்து அணு துளைக்காத கிரம்ப்ளின் மாளிகை, இது சேம் கொஸ்டின், உருசியா நாடு. திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறது? கிமு முப்பத்தி ஒன்று. அடுத்து அறிந்து கொள்வோம். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. முந்நூற்றி ஐம்பதாவது குறள். இக்குறளை படிக்கும்போது உதடுகள் ஒட்டும். இதன் பொருளோ இறைவனை பற்றி நிற்கும். இந்த குறளில் இறைவனை பற்றி சொல்லியிருக்காங்கன்னு போட்டிருக்கு. அடுத்து அறம் பொருள் இன்பம், இந்த முப்பாலும் ஒரு குறளில் வருது. அது என்ன குறள்னு பார்க்கலாம். அறனீனும் இன்பமும் மீனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அறம் ஃபஸ்ட்டு, இன்பம் லாஸ்ட்டாக வந்து பொருள்னு வந்திருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தி நாலாவது குறளில் முப்பாலும் இடம்பெற்றிருக்கிற குறள் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஓகே, இதில் six seventh eighth new old books பார்த்தோம். அடுத்து
அவ்வளோதான், six seventh eighth new old புக்கில் இருந்ததை பார்த்துட்டோம். அதோட சம்மரைஸ் மாதிரி இது. யா திருக்குறள் யார் எழுதுனா, அதோட குறட்பாக்கள், அதிகாரங்கள் எவ்வளோ இருக்குது, முப்பால் பார்த்தோம், அதில் எவ்வளோ இயல்கள் பார்த்தோம், வேறு பெயர், மொழிபெயர்ப்பு, சிறப்புகள்லாம் பார்த்தோம். இதை விட எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து நைன்த்து டென்த்தில் இருந்தால் அதுவும் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.